Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக. இந்த கவனமாயிரு சீரியஸ்ல மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது நம்மளுடைய முதல் பகுதி. இந்த கவனமாயிரு சீரியஸ்ல முதலாவது நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னு சொல்லி சொன்னா, தாவீதோட வாழ்க்கையில இருந்து அதை நம்ம பார்க்க போறோம். என்னோடு கூட சேர்ந்து நீங்க வாசிங்க. 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 34-35 வசனங்கள். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என் மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக. நல்லா கவனிங்க. இங்க தாவீது என்ன பண்றான், சவுலுக்கு முன்னாடி போய் நிற்கும் போது சவுல் கேக்குறான், நீ யாரு, எங்க இருந்து வந்த, இந்த கோலியாத்தை உன்னால கொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தாவீது சொல்றான், நான் ஒரு நாள் மந்தையை மேய்த்து கொண்டிருந்த போது மந்தையை பட்சிக்கும்படிக்கு ரெண்டு விதமான ஆபத்தான மிருகங்கள் வந்தது. ஒண்ணு கரடி, இன்னொன்னு சிங்கம். அல்லேலூயா. இந்த ரெண்டுமே எதை பட்சிக்கும்படிக்கு வந்ததுன்னு சொல்லி சொன்னா மந்தைய பட்சிக்கும்படிக்கு. அப்போ தாவீது என்ன பண்றான், போய் அதை அடித்து அதை கொன்று போடுறான். அந்த செய்தியை அவன் என்ன பண்றான், சவுல் கிட்ட சொல்றான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நல்லா கவனிங்க. இங்க தாவீது ஒரு ஊழியக்காரன். தாவீது யாருன்னு சொல்லி சொன்னா அவன் ஊழியக்காரன். அவன் சின்ன ஒரு ஊழியம் செய்து கொண்டிருந்தான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மந்தை, அந்த மந்தையை அவன் மேய்த்து கொண்டிருந்தான். ஆனா இங்க பார்க்கும்போது அந்த மந்தைக்கு எதிரா என்ன வருது அப்படின்னு சொல்லி சொன்னா சிங்கம் வருது, கரடி வருது. இன்னைக்கு ஊழிய பாதையில இருக்கிற நாமும் கூட ஆண்டவருக்காக ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரயாசப்பட்டிருக்கிற நாமும் கூட நம்மளை அழிக்கும்படிக்கும், நாம உண்டாக்கி வைத்திருக்கிற அந்த சிறு மந்தைய கெடுக்கும்படிக்கும் சிங்கம் வரும், கரடி வரும்.
நல்லா கவனிங்க, தாவீது என்றைக்கு இந்த சிங்கத்தையும் இந்த கரடியும் அவன் கிழித்து போட்டானோ அதன் பிறகுதான் அவன் என்ன பண்றான், கோலியாத்தை அழிக்கும்படிக்கு அவன் என்ன பண்றான், புறப்பட்டு போகிறான். இன்றைக்கு ஊழிய பாதையில இருக்கிற நாம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, எது சிங்கம் எது கரடி? அல்லேலூயா. ஆமா, இந்த சிங்கமும் இந்த கரடியும் எதுக்கு நேரா வருது அப்படின்னு சொல்லி சொன்னா மந்தைக்கு நேரா. நீங்க அதை 35வது வசனம், நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை வாய்க்கு தப்புவித்தேன், அது என்மேல் பாய்ந்த போது. இங்க தாவீது சொல்றான், நல்லா கவனிங்க, அந்த சிங்கமும் அந்த கரடியும் எதை பட்சிக்கும்படிக்கு வந்ததுன்னு சொல்லி சொன்னா அந்த மந்தைய பட்சிக்கும்படிக்கு, அதாவது சபையை பட்சிக்கும்படிக்கு தான் அதை என்ன பண்ணுச்சு, வந்துச்சு. நான் போய் அந்த சிங்கத்தோடும் அந்த கரடியோட கூட போராடும் போது அந்த சிங்கமும் அந்த கரடியும் மந்தைய சபையை விட்டுடுச்சு, எனக்கு எதிராக அது என்ன பண்ணுச்சு, திரும்பிச்சு. நல்லா கவனிங்க, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் ஆண்டவருடைய பாதையில ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணும்னு சொல்லி நம்ம புறப்பட்டு போகும்போது இந்த சிங்கமும் கரடியும் நமக்கு எதிராக வரும். ஏன் இது நமக்கு எதிராக வருதுன்னு சொல்லி சொன்னா, ஏன்னா நம்ம மந்தையை பாதுகாக்கிறோம், நம்ம சபையை பாதுகாக்கிறோம், சபையை நம்ம நடத்துறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சிங்கத்தையும் இந்த கரடியையும் நம்ம சரியா அடையாளம் கண்டுபிடித்து அதை மேற்கொள்ளாத பட்சத்துல நம்மளால என்ன பண்ண முடியாது, சபைய மந்தைய என்ன பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு ஊழிய பாதையில வளர்ந்து வர நீங்களும் கூட எது சிங்கம் எது கரடி இதை நாம அறிந்து கொள்ளலைன்னு சொல்லி சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மந்தையை என்ன பண்ணுவோம், இழந்து போயிடுவோம். அதோடு கூட மாத்திரமல்ல, இந்த சிங்கமும் இந்த கரடியும் நமக்கு எதிராக வரும்போது நம்மளால என்ன பண்ண முடியாது, ஊழியத்துல நம்மளுடைய பாதையில தொடர்ந்து என்ன பண்ண முடியாது, நடக்க முடியாது. சோ இந்த கவனமாயிரு சீரியஸ்ல இந்த முதல் வீடியோல எது சிங்கம் எது கரடி அதை வேதத்தின் அடிப்படையில நம்ம பார்ப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சிங்கம் எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த சிங்கமும் இந்த கரடியும் இது ரெண்டுமே எதை குறிக்குதுன்னு சொல்லி சொன்னா பொல்லாத ஆவிகளை குறிக்குது. ஆமா, இன்னைக்கு பொல்லாத ஆவிகள் என்ன பண்ணுது, சபைக்கு நேரா வருது, சபையை நடத்துற பிள்ளைகளுக்கு நேரா வருது, ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு நேரா என்ன பண்ணுது, வருது. முதலாவது இந்த சிங்கம், இந்த ஆவி, இந்த ஆவி இது எப்படி கிரியை செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இந்த சிங்கம் எப்படிப்பட்ட குணமுடையதுன்னு சொல்லி சொன்னா அது மிகவும் தைரியமானது. ஓகேங்களா? சிங்கம் என்ன பண்ணாது, பயந்து வந்து அது என்ன பண்ணாது, தாக்காது. அது என்ன பண்ணும், தைரியமா ஒரு ஊரே திரண்டு வந்து நின்னா கூட சிங்கம் என்ன பண்ணாது, பயப்படாது. அப்ப இந்த சிங்கம் எப்படி மந்தையும் நம்மையும் வந்து தாக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அது நேரடியா நம்ம இடத்துல வந்து யுத்தம் பண்ணும்.
அல்லேலூயா. ஆமா, அது பயந்து பதுங்கி மறைவா நின்று அது என்ன பண்ணாது, செயல்படாது. அது என்ன பண்ணும், நேரடியா வந்து நம்மளை என்ன பண்ணும், தாக்கும். இந்த ஆவிய, இந்த ஜனக்கூட்டத்தை நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சி இவங்களை சரியா நம்ம மேற்கொள்ளலன்னு சொல்லி சொன்னா நாம நம்முடைய மந்தையை என்ன பண்ணுவோம், இழந்து போயிடுவோம். இது இந்த சிங்கம், இந்த பொல்லாத ஆவி, இந்த ஒரு விதமான ஜனக்கூட்டம், பொல்லாத ஜனக்கூட்டம் எப்படி மந்தைக்கு நேரா கிரியை செய்துன்றத நம்ம வேதத்தின் அடிப்படையில நம்ம என்ன பண்ணுவோம், பார்ப்போம். என்னோடு கூட சேர்ந்து வாசிங்க. அப்போஸ்தலர் 19வது அதிகாரம் 23வது வசனத்திலிருந்து 28வது வசனம் வரையும். நான் கொஞ்சம் நிறைய வசனங்களை வாசிப்பேன். என்னோடு கூட வேதத்தை வைத்து கொண்டு நீங்க என்ன பண்ணுங்க, வசனங்களை பாருங்க. நிச்சயமா கர்த்தர் நம்மோடு கூட என்ன பண்ணுவாரு, பேசுவாரு. அப்போஸ்தலர் 19வது அதிகாரம் 23ல இருந்து 28 வரையும். அக்காலத்திலே இந்த மார்க்கத்தை குறித்து பெரிய கலக்கம் உண்டாயிற்று. எப்படி என்றால், தெமேந்திரியு எனும் பெயர் கொண்ட ஒரு தட்டான் தியானாளின் கோவிலை போல் வெள்ளியினால் சிறிய கோவில்களை செய்து தொழிலாளிகளுக்கு மிகுந்த ஆதாயம் வருவித்துக் கொண்டிருந்தான். இவர்களையும் இப்படிப்பட்ட தொழில் செய்கிற மற்ற வேலையாட்களையும் அவன் கூடி வரச் செய்து, மனுஷர்களே, இந்த தொழிலினால் நமக்கு நல்ல பிழைப்பு உண்டாயிருக்கிறதென்று அறிவீர்கள். இப்படி இருக்க கைகளினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்லவென்று இந்த பவுல் என்பவன் சொல்லி எபேசுவிலே மாத்திரமல்ல, கொஞ்சம் குறைய ஆசியா எங்கும் அநேக ஜனங்களுக்கு போதித்து அவர்களை வசப்படுத்தி கொண்டான் என்று நீங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறீர்கள். இதனால் நம்முடைய தொழில் அற்று போகும்படியான அபாயம் நேரிட்டிருக்கிறதும் அல்லாமல் மகாதேவி ஆகிய தியானாளுடைய கோவில் எண்ணமற்று போகிறதற்கும் ஆசியா முழுமையும் பூச்சக்கரமும் சேவிக்கிற அவளுடைய மகத்துவம் அழிந்து போகிறதற்கும் ஏதுவாயிருக்கிறது என்றான். அவர்களை இதை கேட்டு கோபத்தால் நிறைந்து எபேசியருடைய தியானாலே பெரியவள் என்று சத்தமிட்டார்கள். நல்லா கவனிங்க. பவுல் தன்னுடைய ஊழியங்களை செய்து கொண்டு அவர் போகும்போது அவர் என்ன பண்றாரு, எபேசு பட்டணத்துக்கு போறாரு. அந்த எபேசு பட்டணத்துல என்ன இருக்குதுன்னு சொல்லி சொன்னா தியானாளுடைய ஒரு பெரிய கோவில் என்ன பண்ணுது இருக்குது. இந்த தியானால் யாருன்னு சொல்லி சொன்னா அது ஒரு விக்கிரக கோயில், அந்நிய தேவர்களை வணங்குகிறதான ஒரு கோவில். அப்போ பவுல் போய் அங்க வசனங்களை பிரசங்கித்த போது அநேகர் என்ன பண்றாங்க, ரட்சிக்கப்படுறாங்க. அநேகர் வசனங்களை கேட்கிறாங்க. அங்க ஒரு பெரிய அசைவு என்ன பண்து உண்டாகுது. அப்போ இந்த தியானால சேவிக்கிறதான ஒரு கூட்டம், இந்த தியானாளுக்கு சின்ன சின்ன கோவில் கட்டுகிறதான கூட்டம், இந்த தியானாளுடைய வழிபாட்டை வைத்து சம்பாதிக்கிற சில கூட்டம் என்ன பண்றாங்க, அவங்க நேரடியா வந்து எங்க பட்டணத்தோட மத்தியில, அல்லேலூயா, அந்த வசனத்தை நீங்க பாருங்க.
அந்த பட்டணத்தோட மத்தியில எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, கூடி ஒரு பெரிய முழக்கத்தை போட்டு இந்த பவுல் என்ன பண்ணோம், தடுக்கணும், இந்த கிறிஸ்துவ பிரசங்கிக்கிற முறையை என்ன பண்ணோம், தடுக்கணும், இதனால எங்களுடைய பிழைப்பற்று போகுது, இதனால எங்களுடைய பாரம்பரியம் கெட்டு போகுது, இதனால எங்களுடைய ட்ரெடிஷன் என்ன பண்ணுது, பாதிக்கப்படுதுன்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, கோஷம் போடுறாங்க. அப்போ நல்லா கவனிங்க, பவுல் என்ன பண்றாரு, அங்க இருக்கிற சீஷர்கள் என்ன பண்றாங்க, பவுல் என்ன பண்றாங்க, மறைச்சி வேறு வழியா என்ன பண்றாங்க, அனுப்புறாங்க. தேவ பிள்ளைகளே, நாம ஊழியம் செய்யும் போது, ஆண்டவரை பத்தி பேசும்போது, ஆண்டவருடைய காரியங்களை நம்ம சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க, சில கூட்டமோ சில நபர்களோ சில பொல்லாத ஆவிகளோ எதிர்த்து நிற்கும். என்ன பேர்ல எதிர்த்து நிற்கும்னு சொல்லி சொன்னா, நீ கிறிஸ்துவ பிரசங்கிக்கிறதுனால எங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுது, நீ கிறிஸ்துவ பிரசங்கிக்கிறதுனால எங்களுடைய தொழிலற்று போகுது, நீ கிறிஸ்துவ பிரசங்கிக்கிறதுனால இங்க என்ன பண்றாங்க, ஜனங்கள்லாம் உங்க பின்னாடி போயிடுறாங்க, எங்களுடைய ட்ரெடிஷன் பாதிக்கப்படுது. அப்படி என்ன பண்ணுவாங்க, வந்து என்ன பண்ணுவாங்க, நேரடியா நின்று என்ன பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க, யுத்தம் பண்ணுவாங்க. கவனிங்க, இது எதை குறிக்குதுன்னு சொல்லி சொன்னா சிங்கத்தை குறிக்குது. அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஆட்களோ இப்படிப்பட்ட ஆவிகளோ என்ன பண்ணோம்னு சொல்லி சொன்னா நேரடியா வந்து சபை என்ன பண்ணும், நீ சபை நடத்தக்கூடாது, நீ ஊழியம் பண்ணக்கூடாது, நீ வந்து இங்க இருக்கக்கூடாது, கிறிஸ்துவ பிரசங்க கூடாது என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. சோ இது என்னன்னு சொல்லி சொன்னா சிங்கத்தை குறிக்கிறதான ஆவி. இது எதுக்கும் என்ன பண்ணாது, பயப்படாது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆனா தாவீது என்ன பண்ணா, இந்த சிங்கத்தையும் கிழிச்சு போட்டான். இன்னைக்கு நம்மளுடைய ஊழிய பாதையில இந்த சிங்கங்கள் என்ன பண்ணும், வரும். ஆனா இத நம்ம மேற்கொள்ளும்படிக்கு நம்ம என்ன பண்ணோம், வல்லமை பெற்ற ஜனங்களாக நம்ம என்ன பண்ணோம், இருக்கணும். அல்லேலூயா. வாலிப நாட்கள்ல ஊழியத்துல வந்திருக்கீங்களா? இந்த சிங்கத்தை மேற்கொள்ளும்படிக்கு நீங்க என்ன பண்ணுங்க, கற்றுக்கொள்ளுங்க. வருகிற நாட்களை அவைகளை குறித்து உங்களோடு நான் என்ன பண்றேன், பேசுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டாவது இங்க இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது என்னன்னு சொல்லி சொன்னா கரடி. தாவீது எதை கொன்றாரு? கரடி அவர் என்ன பண்ணாரு, கொன்று போட்டார். இந்த கரடி எதை குறிக்குதுன்னு சொல்லி சொன்னா கவனிங்க, இது வந்து சிங்கம் போல இல்ல, புரியுதுங்களா? இது சிங்கம் போல டைரக்டா வந்து சபை என்ன பண்ணாது, அடிக்காது, தைரியமா முன்னாடி வந்து என்ன பண்ணாது, நிக்காது. ஆனா இந்த கரடி எப்படி வரும்னு சொல்லி சொன்னா ரொம்ப சைலண்டா, அமைதியா, சத்தமே போடாம பதுங்கி அது வர்றதே என்ன பண்ணாது, தெரியாது. திடீர்னு அது வந்து என்ன பண்ணும், நிக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்துல குறிக்கப்பட்டிருக்கிற கரடி அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு மாதிரி பிரவுன் கரடி, ஓகேங்களா? அதோட அடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிங்கத்துக்கு ஈக்குவலா அது என்ன பண்ணும், இருக்கும். சோ இது எதுக்கு எதிரா வருதுன்னு சொல்லி சொன்னா மந்தைக்கு எதிரா. ஆனா இது எப்படி வருது? சிங்கத்தை போல இது வராது, மறைமுகமா இது என்ன பண்ணும், வரும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கரடின்றது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா கள்ள உபதேசங்களை, கள்ள ஊழியர்களை, கள்ள ஆட்களை இது என்ன பண்ணுது, குறிக்குது. நல்லா கவனிங்க.
இந்த சிங்கம் எதை குறிக்குது? அவன் ஆண்டவரை பத்தி அறியாதவன், அவனுக்கு இயேசுனா யாருன்னு தெரியாது. அவனுக்கு நம்ம இயேசுவை பிரசங்கிக்கிறதுனால அவனுடைய ஆதாயம் அழிந்து போகும்னு சொல்லி இந்த சிங்கம் என்ன பண்ணும், செயல்படும். ஆனா அந்த கரடி அப்படி இல்லை. இதுக்கு ஆண்டவரை பத்தி தெரியும், சுவிசேஷனா என்னன்னு தெரியும், எல்லாம் தெரியும். ஆனாலும் கூட இது என்ன பண்ணும், மந்தை என்ன பண்ணும், பட்சிக்கும். அல்லேலூயா. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அல்லேலூயா. ஒரு சத்துரு நேரடியா வந்து நமக்கு எதிரா நின்னு தாக்குறான். இன்னொரு சத்துரு எப்படி வரான்னு சொல்லி சொன்னா மறைமுகமா நல்லவனை போல உள்ள வரான். அல்லேலூயா. ஆமா, இன்றைக்கு மந்தைய பட்சிக்கிற, சபையை பாழாக்குகிற இன்னொரு காரியம் என்னன்னு சொல்லி சொன்னா கள்ள உபதேசம், கள்ள ஊழியர்கள். ஓகேங்களா? கள்ள ஊழியங்கள், தேவன் அல்லாத சத்தியத்துக்கு விரோதமான காரியங்களை, சத்தியத்தை மாற்றி போதிக்கிறதான மக்கள். அல்லேலூயா. சோ இவங்க எப்படி வராங்க, எதுக்கு வராங்க? இவங்களும் மந்தையதான் என்ன பண்றாங்க, பட்சிக்க என்ன பண்றாங்க, வராங்க. இதுக்கு ஆதாரமாக நான் ஒரு வசனத்தை என்ன பண்றேன், உங்களுக்கு காட்டுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்னோடு கூட சேர்ந்து நீங்க எடுத்து வாசிங்க. கலாத்தியர் 1வது அதிகாரம் 6-7 வசனங்கள். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புவதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். வேறொரு சுவிசேஷம் இல்லையே. சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. அல்லேலூயா. பவுல் என்ன பண்றாரு, எங்க கலாத்திய சபைக்கு லெட்டர் எழுதுறாரு. ஏன் லெட்டர் எழுதுறாருன்னு சொல்லி சொன்னா, பவுல் அங்க போய் பிரசங்கம் பண்ணி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி அவங்கள ரட்சிப்புக்குள்ள நடத்தி அவங்களுக்கு அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்ள உதவி செஞ்சு அவங்களுக்கு கிறிஸ்துவுக்குள்ள அவங்கள வந்து நல்ல ஒரு விசுவாசிகளா வச்சுட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. ஆனா பவுல் போன பிறகு சில கள்ள ஊழியர்கள், சில கள்ளதான நபர்கள் உள்ள வந்து என்ன பண்றாங்க, இந்த மந்தைய தப்பு தப்பா சொல்லி கொடுத்து கிறிஸ்து மாத்திரம் இல்ல, நியாய பிரமாணத்தையும் நீ கீழ்ப்படியணும், நியாய பிரமாணத்தையும் நீ என்ன பண்ண நிறைவேற்றணும்னு சொல்லி அவங்கள தவறா வழி நடத்துனதுனால அவங்க என்ன பண்றாங்க, வழி விலகி போறாங்க. தேவ பிள்ளைகளே நல்லா கவனிங்க. இந்த தாக்குதல், இந்த அட்டாக் இந்த சபைக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி சொன்னா, இது சிங்கத்தை போல அந்த எபேசு சபையில காணப்பட்ட அந்த சபைக்கு எபேசுல காணப்பட்ட சபைக்கு போல என்ன பண்ணல, வரல. ஆனா இந்த தாக்குதல் எப்படி வருதுன்னு சொல்லி சொன்னா, நியாயப்பிரமாணம்ன்ற ரூபத்துல என்ன பண்ணுது, வருது. அல்லேலூயா. அப்ப நல்லவங்க போல அவங்க என்ன பண்றாங்க, வந்து என்ன பண்றாங்க, நீ ஆண்டவரை பின்பற்றணும்னு சொல்லி சொன்னா இந்த காரியங்கள் எல்லாம் செய்யணும்னு சொல்லி தவறான காரியங்களை அவங்களுக்கு என்ன பண்றாங்க, போதிக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, இதைதான் நான் சொல்லுவேன் கரடி.
அல்லேலூயா. ஆமா, இந்த கரடி எப்படி வரும்னு சொல்லி சொன்னா, இது வேறொரு ரூபத்துல கள்ள வழியா உள்ள என்ன பண்ணும், வரும். இந்த கலாத்திய சபை என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து இந்த கரடியை அடையாளம் கண்டுபிடிக்க தெரியாததுனால அவங்க என்ன பண்ணாங்க, வஞ்சிக்கப்பட்டு போனாங்க. அந்த நிருபத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அங்க பவுல் என்ன பண்ணுவாரு, ரொம்ப மனவேதனைப்பட்ட அந்த லெட்டர் என்ன பண்ணுவாரு, எழுதுவாரு. ஐயோ, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு நான் வந்து சத்தியத்தை சொன்னேன், ஆனா இன்னைக்கு சத்துரு உங்களை வந்து குருடாக்கிட்டானேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுவாரு, எழுதுவாரு. தேவ பிள்ளைகளே, நல்லா கவனிங்க. இன்னைக்கு ஊழியத்துக்கு வர நாம முதலாவது அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னு சொல்லி சொன்னா, நான் முதல் வீடியோல சொன்னேன், the snares of the devil அப்படின்னு சொல்லி சொன்னேன். சோ நமக்கு இருக்கிற கண்ணி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, முதலாவது இந்த சிங்கம், ரெண்டாவது இந்த கரடி. அல்லேலூயா. நல்லா கவனிங்க. தாவீது சொல்றாரு, நான் போன வீடியோல சொன்னேன், இந்த சிங்கத்தையும் இந்த கரடியும் நான் என்ன பண்ணேன், மேற்கொண்டேன்னு சொல்லி சொல்றாரு. தேவ பிள்ளைகளே, இந்த சிங்கத்தையும் இந்த கரடியும் இன்னைக்கு நாம மேற்கொள்ள கத்துக்கல, இந்த காரியங்களை நம்ம வந்து மேற்கொள்ள கத்துக்கலன்னு சொல்லி சொன்னா நம்மளால இந்த ஊழியத்துல என்ன பண்ண முடியாது, நிக்க முடியாது. நேரடியா தாக்குதல் நடத்துற இந்த சிங்கத்தையும் மறைந்து நின்று தாக்குதல் நடத்துற இந்த கரடியும் நம்ம என்ன பண்ணோம், மேற்கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்கிறார். அல்லேலூயா. அதை எப்படி மேற்கொள்ளணுன்றத நான் அடுத்த வீடியோ கூட என்ன பண்றேன், நான் பேசுகிறேன். இந்த காரியம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு சொல்லி சொன்னா நீங்க மத்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய ஒப்பீனியன் என்ன பண்ணுங்க, நீங்க போடுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Praise the Lord. Thank you.